காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்றனர் அப்போது திடீரென மழை பொழிந்தது அவர்கள் மலையில் உள்ள குகையில் நுழைந்தனர் ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைந்தது அப்போது அவர்கள் தமக்குள் நீங்கள் செய்த கூறி கூறிவிடம் பிரார்த்தியுங்கள் இயன்றனர் அவர்களில் ஒருவர் இறைவா எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர் இருந்தனர் நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன் அவர்கள் அதை அருந்துவார்கள் பிறகு குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன் ஓர் இரவு தாமதமாக வந்தேன் பெற்றோர் உறங்கிவிட்டனர் அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை குழந்தை பசியா என் காலடியில் அழுதனர் விடியும் வரை இதே நிலை நீடித்தது இறைவா நான் இதை உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தா நாங்கள் வானத்தை பார்க்கும் வகையில் ஓர் இடைவெளியை ஏற்படுத்து என்று கூறினார் அவ்வாறு பாறை விலகி இடைவெளி உண்டானது மற்றவர் இறைவா என்னுடைய தந்தையின் உடன் மகளை எந்த ஆணும் எந்த பெண்ணையும் விரும்புவதை விட அதிகமாக நான் விரும்பினேன் என்பதை நீ அறிவாய் அவள் தனக்கு நூறு தீனார் தரும் வரை தன்னை அடைய முடியாது என்று கூறினால் நான் உழைத்து நூறு தீனாரை திரட்டினேன் அவளிடத்தில் அதை கொடுத்து அவளை நெருங்கிய போது அவ்வாகவை அஞ்சிக்கொள் அவ்வாகவை அஞ்சிக்கொள் உரிய முறையின்றி முத்திரையை உடைக்காதே என்று அவள் கூறினாள் உடனே அவளை விட்டும் நான் எழுந்துவிட்டேன் இதை உன்னுடைய திருப்தியை நாடி நான் செய்திருப்பதாக நீ அறிந்தா இந்த சிரமத்தை நீக்கு என கூறினார் அங்கா அவர்களை விட்டும் மூன்றில் இரண்டு மடங்கு சிரமத்தை நீக்கினார் மற்றொருவர் இறைவா நான் மூன்று சாவு கேழ்வரகு கூலிக்கு ஒரு வேலையாளை அமர்த்தினேன் கூலியை நான் கொடுத்தபோது அதை அவர் மறுத்துவிட்டார் அந்த கேழ்வரகை பயிர் செய்தேன் அதன் வருமானத்தில் மாடுகளையும் அதை மேய்ப்பவரையும் விலைக்கு வாங்கினேன் பிறகு அவர் வந்து அல்லாஹுவின் அடிமையே என்னுடைய கூலியை கொடுங்கள் என்றார் இந்த மாடுகள் அதை மேய்ப்பவர்கள் எல்லாம் உமக்குரியவை எடுத்துச் செல்லும் என்று கூறினேன் அதற்கவர் என்னை கேலி செய்கிறீரா என்று கேட்டார் நான் உம்மை கேலி செய்யவில்லை இவை உமக்குரியவைதா என்றும் கூறினேன் இறைவா இதை நான் உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தா எங்களை விட்டு இந்த சிரமத்தை நீக்கு என கூறினார் முழுமையாக சிரமம் விலகியது என நபி செல்லம் அவர்கள் கூறினார்கள்